அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா அந்த கடகராசி மட்டும்தான். எப்படி குடும்பத்து மேல நல்ல ஒரு அக்கறையான குணம் இருக்கும் கடகராசியை பொறுத்தவரை. ஏன்னா ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கடகராசிக்காரங்க. அதுவும் தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசினா கடகராசி தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க கடகராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கரெக்டா செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி பெயர்ச்சியாகி அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணவே கூடாது கடகராசிக்காரர். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எல்லா கிரக பெயர்ச்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. இப்ப சுக்கிர பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இதுக்கான பதிவு தான் இது. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவல் பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? நாலாம் வீட்டு அதிபதி. நாலுல என்னென்ன இருக்குங்க? வீடு இருக்கு, இடம் இருக்கு, வண்டி இருக்கு, வாகனம் இருக்கு, சொகுசு கார் இருக்கு, சொகுசு பங்களா இருக்குது, உங்களுடைய தைரிய வீரியம் இருக்கு, குடும்பம் இருக்கு, எல்லாமே நாலாம் பாவம் தான். அடுத்து பாருங்க பதினோராம் வீட்டு அதிபதி. ஒரு மனிதனுக்கு பதினோராம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அது நல்லதை மட்டும்தான் செய்யும். லாபஸ்தான அதிபதி இந்த சுக்கிரபகவான் வர்றாரு. அதுக்கு என்ன சொல்லுவாங்க? லாபஸ்தான அதிபதி. பதினோரு மூத்த சகோதர உறவு, பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், தகவல் தொடர்பு, மேல் படிப்பு, பட்ட படிப்பு, நம்ம ஆசைப்பட்ட விஷயம் நடக்குமா நடக்காதானா பதினோராம் இடத்தை தான் பார்க்கணும். அப்படி அப்படிப்பட்ட அதிபதி எங்கேமா இருக்காரு உங்களுக்கு? ரெண்டாம் இடத்துல வருமானத்துல போய் உட்கார்றாரு. உங்க பேச்சுல போய் லாபம் நிக்குது, காசு பணம் வாயில நிக்குது அப்படின்னு சொல்லணும் உங்களுக்கு. அப்ப நல்ல ஒரு யோகம் இருக்குது. அப்ப யார் ஜாதகத்துல சுக்கிரன் கேது நல்லா இருக்கணும். அங்க கேதுவை மீறி சுக்கிரன் வேலை செய்ய மாட்டாரு, நல்லா தெரிஞ்சுக்கணும். கேதுவை மீறி சுக்கிரன் வேலை செய்ய மாட்டார். அப்ப ஜாதகத்துல சுக்கிரன் கேது யாருக்கு நல்ல யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பாருங்க கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி இலக்கு நோக்கி செல்ல போறாங்கன்னு அர்த்தம். சுக்கிர பேச்சு செம்மையான நேரம் உங்களுக்கு பாத்துக்குங்க. ஏன்னா அஷ்டம சனி, யாரு ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ நல்லா செலவு பண்ணிருப்பீங்க, ஒரு சுபகாரியம் மாதிரி பண்ணிருப்பீங்க. யாருக்கு சனி பகவான் இன்னும் நல்லா இல்லையோ அவங்க எல்லாத்துக்குமே ஒரு அவமானம், பிரச்சனை, கண்டம் எல்லாமே இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இப்பதான் கொஞ்சம் நிம்மதியான ஒரு நேரத்துக்கே வந்திருக்கீங்க. இன்னும் நல்லா அந்த நிம்மதி, பழைய தாக்கங்கள் இன்னும் உங்களை விட்டு விலகலை. இன்னும் ஒரு சில பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம யாருக்குமே எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய ஜாதகத்துல சுய ஜாதகத்துல தசாபதி சரியில்லையோ அவங்க எல்லாத்துக்குமே கேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தடை இருந்துச்சு. ஏன் தாய் மாமா உறவு நல்லா இருக்கா மட்டும் கேட்டு பாருங்க. இப்ப ரீசெண்டா தாய்மாமன் உறவு, இல்ல கடனு, இல்ல வயிறு சார்ந்த பிரச்சனை, இல்ல வேலை உத்தியோகத்துல தடை, இது எல்லாமே இந்த ரெண்டு மாசம் ஜூலை ஆகஸ்ட் எடுத்து பாருங்க. வேலை கிடைச்சிச்சா இல்ல வேலையை விட்டுட்டீங்களா? மார்ச் மாசம் ஸ்டார்ட் பண்ணி வேலை உத்தியோகத்துல ஸ்டார்ட் பண்ணி தடை வந்து ஒரு நிறைய மே மாசத்துக்கு அப்புறம் ஒரு வேலையை விடுவாங்க, இல்ல வேலை மாற்றம் மாறி இருப்பாங்க, இல்ல கடன் பிரச்சனை வந்திருக்கும், இல்ல பகை பிரச்சனை வந்திருக்கும், ஏதாச்சும் ஒரு விஷயத்த சந்திச்சிருப்பாங்க. இல்லைன்னா திருமண வாழ்க்கையில எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ஒரு மன வருத்தங்கள், ஒரு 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 கிட்ட போய் இதான் பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட நெருங்கி போகும்போது தடை தாமதத்தை பாக்குறது, இது மாதிரி அமைப்பு வந்திருக்கும். நண்பர்கள் கூட்டாளி எதிரியா இருப்பாங்க. அரசாங்க வேலை ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு மறு எக்ஸாம் சொன்னா உள்ள ஓடிடலாம், ஆனா போக முடியல. அரசியல், அரசாங்கம், திருமண வாழ்க்கை, இதுல ஒரு ஏதாச்சும் ஒண்ணுதான் தடை பண்ணணும், நல்லா பாத்துக்கணும். ஏதாச்சும் ஒண்ணு ஒரு பிரேக்கை கண்டிப்பா கடகராசியை பொறுத்தவரை கொடுத்துருக்கும். ஏன்னா என்னங்க அஷ்டம சனி முடிஞ்சுன்னு சொல்றீங்க, சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து ஏன் நல்லது நடக்கல அப்படிங்கிற பேர் நிறைய பேர் கேள்வி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கடகராசிக்காரங்க தான், நம்முடைய சேனலுக்கு அதிக சப்ஸ்கிரைப் கொடுத்ததும் கடகராசிக்காரங்க தான். இப்ப எல்லாமே டோட்டலா மாறுது பாருங்க, எப்படி எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகுது. ரெண்டாம் இடத்து சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறார். சுக்கிரன் நல்லா இருக்காரா? அடுத்து புதனும் உச்சமாகிறாரு. சூரிய புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க, புதாதித்ய யோகம்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. இந்த சுக்கிர பெயர்ச்சி வரும்போதே புதனும் சுக்கிரன் நல்லா ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குங்க. அப்ப செலவுகள் இல்லை. எப்படி கடகராசி செலவுகள் இல்லை, நல்ல வருமானங்கள் வரப்போகுது, நல்லா எடுத்துக்க ரெடியா இருக்கு. இந்த சுக்கிர பெயர்ச்சி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கும், எடுக்க ரெடியா இருந்துகிட்டே இருங்க. நீங்க கண்டிப்பா உங்க தைரியத்தை மட்டும் விடாதீங்க. நான் வீடியோ பாக்குற அனைவருக்கும் சொல்றேன், நீங்க தைரியத்தை மட்டும் விடாதீங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கடகராசி தான். தைரியம் மட்டும் இருந்தால் உங்க வாழ்க்கையில இனிமே எல்லாமே வெற்றியா மாறும். இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சம் நல்ல பலனா வருது. முதல் பலன் சுக்கிரபகவான் என்ன பண்ணுவாரு? இடம் வாங்க வைக்க போறாருன்னு சொல்றாரு. கண்டிப்பாக இடம் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு அம்மா பேர்லயோ இல்ல அப்பா பேர்ல உள்ள சொத்தோ உங்களுக்கு கையில கிடைக்க போகுது ராஜா. அப்ப ஏதோ ஒரு வழக்கு இருக்குது, அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்துல கவர்மெண்ட் மூலம் அரசாங்கம் மூலம் வழக்கு இருக்குன்னா அந்த வழக்கில் நிறைவேற போகுது, உங்க பக்கம் சாதகமா வரப்போகுது. ஏன்னா புதன் உச்சத்துல உங்களுக்கு மூணாம் இடத்துல உச்சத்துல இருக்கும்போது எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருந்தாலும் வழக்கை உடைச்சு விடுவார். திருமண வாழ்க்கையில மனைவி கிட்டே மனம் வருந்தா வர வருத்தம் இருந்தாலும் இப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒண்ணு சேர்ந்துருவாங்க. ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி சனி பகவானை பாத்துறாரு, மனைவி ஸ்தானத்தை பாக்குறாரு, கணவன் ஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப திருமண பேச்சு பேசலாமா பேசக்கூடாதா? இப்ப பேசி பாருங்க, ரிசல்ட்டை மட்டும் பாருங்க. இதான் பொண்ணு மாப்பிள்ளை கண்டிப்பா கன்ஃபார்ம் ஆகும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் பாத்துங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கரு தெரிக்கக்கூடிய அமைப்பு வரும். ஏன் வரும்? எதனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? அஞ்சாம் வீட்டு அதிபதி துளாராசியில இருக்காரு, அந்த வீடு கொடுத்தவர் ரெண்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. சூப்பரான ஒரு அமைப்பு இருக்கு பாத்துங்க. அஞ்சாம் வீடு யாரு? செவ்வாய் தான். துளாராசிக்கு வர்றாரு. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் நல்ல ஒரு பலமா இருக்கிறாரு. அப்ப குழந்தை பாக்கியத்துக்குள்ள அமைப்பு கண்டிப்பா உண்டு பாத்துக்குங்க. காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். அதே மாதிரி நிறைய பேருக்கு உடம்பு ஆரோக்கியத்துல கொஞ்சம் செலவு நிறைய கொடுத்து போச்சு, இப்ப செலவுகள் இருக்காது.
இனிமே செலவுகள் குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை குறைஞ்சு கடனை அடைப்பீங்க. அதே மாதிரி எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும் பாத்துங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க லாட்ரி அதை எடுத்தா கண்டிப்பா அடிக்க போது பாத்துக்குங்க, விற்ற வேண்டாம். வெளிநாட்டுல உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து எந்த ராசியார் என்ன எடுத்து பாருங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் இருக்கும். அதாட்டி அதிலே பணத்தை போட வேற வேண்டாமா, ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா வரும் பாத்துக்குங்க. வேலை பார்க்குறவங்க இங்கே வேலை பார்க்குறவங்க நிரந்தரமான வேலை நல்ல வேலை இருக்கும். ஏன்னா குருவும் சனி பகவானும் சுயசாரம் வாங்கி நேராக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் அங்கே வேலை உத்தியோகம் உங்களுக்கு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு. குரு சனி யாருக்கு நல்லா இருக்கும், அந்த சுக்கிரபகவான் யாருக்கு நல்லா இருக்கும், கண்டிப்பா யோகம் உண்டு பாத்துங்க. இப்ப நகையோ பணமோ பெருங்கொண்ட பணம் எங்கேயாவது கொடுத்துருக்கீங்க வாங்கினா புதுசா நகை வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு வரும் பாத்துங்க. தந்தை தாய் ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. கடகராசிகரும் பயப்படாதீங்க, ரொம்ப செலவு கொடுத்துட்டா இனிமே இருக்காது. மாமனார் மாமியார் உறவு மூலமாக நல்ல ஒரு அனுகூலம் உண்டு, நல்ல ஒரு மாற்றம் வருது. இனிமே எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு பாத்துக்குங்க. பெண்களுக்கு வெற்றியை கொடுப்பார். மெயினா கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும் ஒண்ணு. அடுத்து ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும் ரெண்டாவது. அடுத்து பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள்லாம் சூப்பரா இருக்கும். இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, I T I field, bank work எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். மெயினா விளையாட்டுத்துறையெல்லாம் சூப்பரா இருக்கும். இப்போ நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். கண்டிப்பா நீங்க அரசாங்க வேலை வாங்க போறீங்க. புனர்பூச நட்சத்திரம் கண்டிப்பா அரசு மூலம் அனுகூலம், இல்ல அரசாங்க வேலையோ வெளிநாடு யோகமோ வெளியூர் யோகமோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழில் ஒரு மாற்றமோ கொஞ்சமாச்சும் கடன் பிரச்சனை குறைக்கிறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு பாத்துங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க, இனிமே கஷ்டங்கள் குறையும் பாத்துங்க. அடுத்து இந்த பூசணத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நல்லா உழைக்கக்கூடிய திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. பூசணத்துல பிறந்தவங்க நல்லா லைஃபை வாழக்கூடிய நேரம் வருது. இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை சூப்பரா இருக்கும். மெக்கானிக்கல், இந்த ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எது வந்தாலும் தைரியமா இருங்க. சுபகாரியம் சுப செலவு மாதிரி குடும்பத்துல கண்டிப்பா வருது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு இந்த பூசணத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஆயில் நேஸ்ல பிறந்தவங்க எதுவுமே பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்ல டேலண்டா குணம், நல்லா திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. ஆயில் நேஸ்ல பிறந்தவங்க ரெட்ட மனசு இருக்கும், ரெண்டு மனசு இருக்கும். இப்ப நல்ல ஒரு விஷயம் வருது. அப்ப அரசாங்க வேலை, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வழக்கு சார்ந்த பிரச்சனை, சுப செலவு, சுபகாரியம் மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த ஆயில் நேஸ்ல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் கண்டிப்பா அமையும். தகவல் தொடர்புலாம் சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. எழுத்து கணிதம், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.